ஆண்களோட அழக அதிகப்படுத்துறதுக்கு ஏதாவது இருக்கான்னா அது தாடி மீசை மட்டும்தான். ஒரு காலத்துல நீட்டா இருக்காங்க, ஹேண்ட்ஸமா இருக்கான் அப்படின்னு சொல்றதுக்கு நீட்டா சேவ் பண்ணவங்களை தான் சொல்லுவாங்க. ஆனா இப்போ நீட்டா சேவ் பண்ற காலம் போயாச்சு. ஆனா இப்போ நிறைய பேர் ஃபுல் மீசை தாடிய வளர்க்கறதுக்கு ஆசைப்படுறாங்க. நீங்க கூட பார்க்கலாம், நிறைய ஹீரோஸ் ஃபுல் பியர்ட் வச்சுக்கிட்டு ட்ரெண்ட் கிரியேட் பண்றத. ஒரு சிலருக்கு தாடி சரியாவே வளராது, அது அவங்கள மனசு ரீதியா பாதிக்கும். யாருக்கெல்லாம் தாடி மீசை வளரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோல ஒரு அற்புதமான ரெமடி இருக்குது. இந்த ரெமடியை ஃபாலோ பண்றாலே தாடி வளர்றதோட நல்லா ட்ரெண்டியான லுக்ல எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணுவீங்க. கேஸ்டர் ஆயில், அதாவது விளக்கெண்ணெய் கூட தாடி மீசை வளர வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. கேஸ்டர் ஆயிலால தயார் பண்ண கிரீமையும் பயன்படுத்தலாம். உங்ககிட்ட கேஸ்டர் ஆயில் இல்லாட்டி ஆலிவ் ஆயில கூட பயன்படுத்தலாம். இந்த ரெமடியை தயார் பண்றதுக்கு நமக்கு தேவையான பொருள் நான்கே நான்கு பொருள் மட்டும்தான். ஒன்னு தக்காளி, ரெண்டாவது கற்றாழை, மூணாவது விளக்கெண்ணெய், நாலாவதா முக்கியமான பொருள் கருஞ்சீரகம். இத கருப்பு சீரகம்னு கூட சொல்லுவாங்க. டொமேட்டோ முடி சம்பந்தமான பிரச்சனைக்கு மட்டும் கிடையாது, சரும சம்பந்தமான பிரச்சனைக்கும் ரொம்ப நல்லது. நம்ம முன்னோர்கள் முன்னாடி காலத்திலேயே கற்றாழைய தேகத்துக்கும் சரும அழகுக்கும் முடியோட அழகுக்கும் அதிகமா பயன்படுத்தி இருக்காங்க. நீங்க கற்றாழைய மார்க்கெட்ல கிடைக்கிற ஜெல்லையும் பயன்படுத்தலாம், இல்ல ஃப்ரெஷ்ஷாவும் பயன்படுத்தலாம். கருஞ்சீரகத்துல vitamin A, vitamin B, vitamin B12, fibre, potassium, calcium, iron இந்த மாதிரி அதிகமான சத்துக்கள் இருக்குது. இந்த நான்கு பொருட்களையும் கலந்து தாடி மீசை வளர்றதுக்கு ஒரு ரெமடியை தயார் பண்ண போறோம். ஒரு நல்ல பழுத்த தக்காளியா எடுத்துக்கிட்டு அதை சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு மிக்சி ஜார்ல போட்டு நைஸ் பேஸ்டா பண்ணிக்கோங்க. அந்த பேஸ்ட்ல கொஞ்சமா ஆலுவேரா ஜெல் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு டொமேட்டோ பயன்படுத்துனீங்கன்னா ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கற்றாழை ஜெல் சேர்த்தாலே போதும். இதுல ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய கலந்துக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரகத்தை எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன உரல்ல போட்டு நைஸ் பவுடரா பண்ணிக்கோங்க. அந்த பவுடரை இந்த ரெமடியில சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கற்றாழை ஜெல், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரக பொடி. இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு எங்கெல்லாம் பர்ச்சி பியர்ட் இருக்குதோ, இல்ல உங்களுக்கு எங்க ஹேர் க்ரோத் இல்ல அப்படின்னு ஃபீல் பண்றீங்களோ அங்க இந்த ரெமடியை அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணணும். ஒரு 5ல இருந்து 10 நிமிஷத்துக்கு கீழே இருந்து மேலன்னு மசாஜ் பண்ணதுக்கு அப்புறமா ராத்திரி முழுவதுமா இந்த மாதிரி விட்டுருங்க. மறுநாள் காலையில கூல் வாட்டரை வச்சு வாஷ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு நாள் தவறாம தினமும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கிறத நீங்களே கவனிப்பீங்க. இந்த ரெமடியை ஃபாலோ பண்ண எத்தனையோ பேருக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்குது. ஆண்கள்ல யாரெல்லாம் தாடி சரியா வளரல, மீச வளரல, இல்ல பேட்சி பியர்டால கஷ்டப்படுறீங்களோ அவங்க இந்த ரெமடியை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க.
100% பெஸ்ட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பாத்தீங்க இல்லையா, இந்த ரெமடியை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தாடி நல்லா வளரும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க யூஸ் பண்ணிட்டு கூட உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல யாரெல்லாம் இந்த பிரச்சனையால கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்க கூட ஃபுல் பியர்டை வளர்த்துக்கிட்டு நல்லா கான்பிடென்ட்டா இருப்பாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குரிய வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take it bye.